வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்னா, இல்லை என்னுடைய சூம்பொலி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
வினா இலக்கம் எட்டு, அமைப்பு தொடர்பான வினா. கவனம், அமைப்பு கோடுகள் எல்லாமே தெளிவாக இருக்கணும். அமைப்பு கோடுகள் தெளிவாக இல்லையெண்டா கட்டாயம் அங்கே நீங்கள் செய்த அமைப்பு பிழை. அப்போ தெளிவாக நீங்கள் ஏதோ ஒரு கேத்திர கணித ரீதியில தான் அந்த அமைப்பை பின்பற்றணும். அமைப்பில் ஒரு மிக முக்கியமான ரூல்ஸ், ஒரு கோடு கீறணுமெண்டா ரெண்டு புள்ளி தெரியணும், முதல் கோடை தவிர மற்றபடி ரெண்டு புள்ளி தெரியாமல் கோடு கீற இயலாது.
அதே மாதிரி ஒரு புள்ளி என்றது நீ முதலாவது ஓவை மையமாக உடைய வட்டம் என்ற சந்தர்ப்பத்தில் மட்டும் நீ ஒரு புள்ளியை குத்தி போட்டு வட்டம் கீறலாம். மற்றபடி ஒரு புள்ளி என்பது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம், அது நேர்கோடு வளைகோடுன்றது பிரச்சனை இல்லை, ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் மட்டுமே புள்ளிகள் இனங்காணப்படணும். அப்போ நாங்கள் சும்மா எங்கட பாட்டுக்கு ஒரு கோடை வந்து இல்லை ஒரு புள்ளியை வந்து இதில் புள்ளி ஒன்று இருக்கும், இல்லை இதில் ஒரு கோடு இருக்கும், இப்படி ஒரு கோடு இருக்கும் மட்டும் சும்மா கீறையிலாது. முதல் கோடு இல்லை முதல் புள்ளி ரெண்டில் ஒன்று, அது மட்டும்தான் நாங்கள் எழுமாறாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ முதலாவது கேள்வி வந்து ஒன்பது சென்டிமீட்டர் நீளமான நேர்கோட்டு துண்டம் ஏபியை வரைகண்டா சரியாக ஒன்பது சென்டிமீட்டரில் கோடு கீறையில், கொஞ்சம் பெரிய கோடுண்டா கீறி, கொஞ்சம் மே நடுவாக எடுக்கிறேன், கொஞ்சம் பெரிய கோடுண்டா கீறி அதில் பிறகு ஒன்பது சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டு துண்டத்தை கவராயத்தின் உதவியோட பிடிக்கணும். கோட்டு துண்டம் கோடை வெட்டி கண்டுபிடிக்கணும். ஸோ பென்சில் கவராயத்தின் கூர்முனையை பூச்சியத்திலையும் உங்களோட அடிமட்டத்தில் ஒரு சின்னனா ஒரு பூச்சியத்துக்கு மேலே ஒரு லைட்டாக பூச்சியத்துக்கு மேலேனா இந்த கோட்டில் ஒரு சின்னனா ஒரு தடக்கிற மாதிரி ஒரு இடம் வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஒன்பது சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை எடுத்து துல்லியமாக இருக்கணும்டா, அதெல்லாம் தங்கி இருக்குது. கோட்டு துண்டத்தை எடுத்து அதில் வெட்டணும். கோட்டு இந்த கவராயத்து இந்த உதவியோட இங்கே ஒருக்கா வெட்டி ஏண்டா அந்த புள்ளிகள் ரெண்டு புள்ளிகள் இனங்காணப்படணும்டா கோடுகள் இடைவெட்டணும். அது நேர்கோடு வளைகோடுன்றது பிரச்சனை இல்லை. ஸோ கோடுகள் இடைவெட்டணுன்றதுக்காண்டி தான் அங்கே ஒருக்கா வெட்டுறேன். பிறகு திருப்பி இங்கேருந்து ஒருக்கா அதே ஒருக்கா வெட்டணும். அப்போ தான் அந்த வில்லாக அந்த கோடுகள் ரெண்டு கட் பண்ணப்பட்டு கோட்டு துண்டமாக மாறும். இந்த கோட்டு துண்டத்துக்கு நாங்கள் பேர் வைக்க போகிறோம் ஏபி. அப்போ இந்த கோட்டு துண்டத்துக்கான பெயர், இவருக்கு பேர், இந்த முனைக்கு பேர் ஏ, இந்த முனைக்கு பேர் பி. இதில் ஒன்பது சென்டிமீட்டர்ன்றதை குறிக்கணுமோன்னு கேட்டால் அவசியம் இல்லை. நீ குறிக்கிறேன்டா குறிச்சிக்கோள், அது அவசியமற்ற வேலை. ரைட், ஓகே. இப்போ நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். முதலாவது கேள்வி முறிச்சா குறிச்சாச்சு, ஒரு கோடு குறி சொன்னியாச்சு, குறியாச்சு. அடுத்தது ஏக்கம பியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைக. ஏக்கம பி என்றா ஏ என்றது ஒரு புள்ளி, பி என்றது ஒரு புள்ளி. அதாவது ரெண்டு புள்ளிகள்ல இருந்து ரெண்டு நிலையான புள்ளி ஏ என்ற ஒரு புள்ளியிலிருந்தும் பி என்ற புள்ளியிலிருந்தும் சமதூரத்தில் இருக்கிற நிறைய புள்ளிகள் இருக்கு, அவ்வளவும் செங்குத்திருகூராக்கில இருக்கு. அந்தளவு புள்ளியை வரை இணைக்கணும்டா அமைப்பு ரீதியாக நாங்கள் செங்குத்திருகூராக்கி அமைக்கணும். கவராயத்தை பயன்படுத்தி முதல்ல சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை கண்டுபிடிப்போம். ஒரு குறித்த அளவான ஆரை எடுத்துக்கொள், ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னனும் இல்லாமல் ஒரு அளவான ஆரை எடுத்து நீ மேலையும் கீழையும் வெட்டலாம். இப்போ சில நேரம் எனக்கு கீழே வேறு அளவில் எடுக்க வேண்டி வந்தால் நான் வேறு அளவில் எடுப்பேன், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கம் ஒரே ஆரையோட வெட்டுறது வேலைக்கு சுவம். ஏன்னா மேல் புள்ளியை கண்டுபிடிக்கிற அதே நேரம் நாங்கள் கீழே இருக்கிற அந்த புள்ளியையுமே வந்து ஒரே நேரத்தில் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ஒரு புள்ளி சமதூரத்தில் இருக்க ஒரு புள்ளி, அதே மாதிரி இதுலேயும் ஒரு சமதூரத்தில் இருக்க புள்ளி. இந்த ரெண்டு புள்ளியை இணைப்பதன் மூலம் சமதூரத்தில் இருக்க எல்லா புள்ளியையும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த கோடுகள் ரெண்டு முனைகிற இடத்துல சமதூரத்தில் இருக்க எல்லா புள்ளியும் வரும். அதை இணைக்கிறதோடு மட்டுமில்லை, அதை நீட்டியும் விடணும். ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு.
ஒழுக்கு ரீதியாக சொல்லியிருக்கு. செங்குத்திருவுராக்கிய வரைகின்றதை தான் மாறி சொல்லியிருக்கு. அதாவது மறைமுகமாக ஒழுக்கு ரீதியாக சொல்லியிருக்கு. ஏபியினை விட்டமாக கொண்ட வட்டத்தினை வரைந்து வட்டத்தின் மையத்தினை ஓ என பேரிடுக. வட்டத்தினை வரைய போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு கோடு இதுதான் விட்டம், ஓகே. ஆனால் மையம் என்றது அந்த கோட்டு தான் நடுவில் இருக்கும். ஒரு கோட்டில் நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு அடிமட்டத்தை பயன்படுத்தி அளந்துட்டு இதுதான் நடுப்புள்ளி என்று சொல்ல இயலாம் இந்த பாடத்துக்கு. ஒரு கோட்டு இந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்குடா நாங்கள் என்ன செய்யலாம்? கட்டாயம் அமைப்பு ரீதியாக ஒரு கோட்டு இந்த நடுப்புள்ளியை வரையணுமெண்டா செங்குத்திருகூராக்கி தான் கீறணும். ஆகவே நாங்கள் இங்கே ஏபி இந்த செங்குத்திருவுராக்கி முதல் கணக்கில் கீறிட்டோம். அப்போ எனக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுதான் அந்த கவராய அந்த கவராயம் வைக்க போகிற வட்ட வட்டம் இந்த மையம் ஓ என்று பேர் வைக்க சொன்னது, பேரும் வச்சாச்சு. கவராய கூரை எங்கள் இந்த மையத்துக்கு கொண்டு வா, மையம் இதுதான், மையத்துக்கு கொண்டு வாத்தாச்சு. பென்சில் முனைய பரிதியில் உள்ள ஒரு புள்ளி ஏக்கு வச்சாலும் சரி பிக்கு வச்சாலும் சரி பென்சில் முனையை வச்சு ஒரு வட்டம் கீறுனா உனக்கு ஒரு வட்டம் வரும். சரியா? நாலு சென்டிமீட்டர் இல்லை நாலு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு உடைய வட்டமாக இருக்க வேண்டாம். விட்டத்தின் பாதி ஆறு எங்களுக்கு அதெல்லாம் அளந்து கீறையில் கட்டாயம் நடுப்புள்ளியை கண்டுபிடிச்சி தான் கீறணும். நடுப்புள்ளி நல்ல காலம் செங்குத்திருவுராக்கி கீறினதால இருக்கு. இல்லையண்டா நாங்கள் நடுப்புள்ளியை கீறிருக்கணும். நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி செங்குத்திருவுராக்கி கீறி இருக்கணும். இப்போ எனக்கு அந்த அந்த பிரச்சனை இல்லாமல் போயிட்டு நாங்கள் இதுலேயே அப்படியே செய்யக்கூடியதாக இருந்துச்சு. ரைட், அடுத்து நம்ம மூன்றாவது கேள்வி செஞ்சாச்சு. நாலாவது கேள்வி, மேலே ரெண்டில் வரைந்த ஒழுக்கு வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியினை சி என பெறுக. ரெண்டு இடத்துல இடைவெட்டும்டா. கட்டாயம் மேல் பக்கம் மட்டும்தான் வெட்டணும் இல்லை. இந்த செங்குத்திருவுராக்கி நான் கீழே கீறியிருந்தால் கீழேயும் இடைவெட்டும். நீ கீழே எடுத்தாலும் சி சரி, மேலே எடுத்தாலும் சி சரி. பொதுவாக நாங்கள் மேலே எடுக்கிறது தானே படத்தின் இந்த அமைப்புகள் எல்லாம் மேல் பக்கம் செய்கிற நாடி. மேலே இந்த முனையை நான் சி என்று இந்த இடத்துல பேர் போட்டிருக்கேன், சி. மேலே அந்த நாங்கள் வரைந்த ஒழுக்கு வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியினை சி என பேரிட்டு பிஓசி கோணத்தின் கோண இருகூறாக்கி அமைக்கணுமாம். பிஓசி கோணத்தின் கோண இருகூறாக்கி, இல்லாட்டி இப்படியும் சொல்லியிருக்கலாம், பிஓ கம சிஓவில் இருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைக அப்படி சொல்லியிருந்தாலும் கோண இருகூறாக்கி தான். பிஓசி இந்த கோண இருகூறாக்கி வரையணும். ஏற்கனவே இருக்கிற இந்த பிசி என்ற வில்லையும் பயன்படுத்தலாம், இல்லை குட்டி வில் ஒன்றும் கீறலாம். ஏற்கனவே இருக்கிற அதுவும் ஒரு வில்லானே. ஸோ அந்த வில்லை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு வில் ஒண்டா கீறி, அதுதான் இன்னும் தெளிவாக இருக்கும் அமைப்பு கோட்டுக்கு. புதுசாக ஒரு வில்லொண்டா கீறி சமதூரத்தில் இருக்க ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கணும். சந்தர்ப்பத்தை பொறுத்த புள்ளிகள் இந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் ஆரியை கூட்டுறது நல்லா இருக்கும். நல்லா கூட்டி போட்டேனோ தெரியல, ஒரு அளவுக்கு கூட்டுறது பொருத்தமாக இருக்கும். ஒரு அளவு பொருத்தமான ஆரி ஒன்றை எடுத்த புள்ளிகள் அந்த ரெண்டு கோடையும் இடைவெட்டுற மாதிரி ஒரு வில் ஒன்றை வரைஞ்சி அந்த வரைந்த வில் அந்த ரெண்டு கோடையும் இடைவெட்டுற புள்ளிகளில் இருந்து நாம் சமதூரத்தில் இருக்கிற ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கணும். சந்தர்ப்பத்தை பொறுத்து நாங்கள் ஆரைகளை கூட்டணும். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் ஆரை கூட்டணும் ஏண்டா இது அறுபதுக்கு மேலே இருக்கிற சந்தர்ப்பங்களில் ஆரை கூட்ட வேண்டி வந்தால் கூட்டணும். நான் ஆரையை கூட்டி இதில் ஒரு வில் வெட்டுறேன். அதே மாதிரி அங்கே அந்த கோட்டில் அதை வெட்டின இடைவெட்டின அந்த புள்ளியிலிருந்தும் என்ன ஒருக்கா வரைய போகிறேன் பாருங்க.
ம் கோட்டில் இடைவெட்டின புள்ளியிலேருந்து வரைகிறேன். இந்த ரெண்டு விட்களம் ஒன்று ஒன்று இடைவெட்டுற புள்ளியில் சமதூரத்தில் ஒரு புள்ளி கண்டுபிடிச்சிருக்கேன். ஏற்கனவே உச்சியும் தெரியும், கோண இருவுராக்கி கோண அந்த கோணத்து இந்த உச்சிக்குள்ளால போகும். ஸோ ரெண்டாவது புள்ளியும் தெரியும். இந்த ரெண்டு புள்ளியை இணைச்சா என்ற கோண இருவுராக்கி தெளிவாக வரும். வேணுமெண்டா பாகமானி எடுத்து எங்களுக்கு அது நாற்பத்தஞ்சு பாகையாகவும் இருக்கணும், சரியாக இருக்கோண்டு வாய்ப்பும் பார்க்கலாம். பாகமானியை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தி கீறக்கூடாது ஒழிய வாய்ப்பு பார்க்கலாம். ஸோ சரியாக போகுது. கோண இருவுராக்கி வரை சொன்னது, கோண இருவுராக்கி வரைஞ்சாச்சு. அது பிறகு அங்கால போகுது, அந்த முடியலையா சி என பேரிட்டு கோண இருவுராக்கி வரைஞ்சி அது வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை பி என பேரிடுக. ஸோ இப்போ எங்களுக்கு அந்த கோண இருவுராக்கி வட்டத்தை இடைவெற்ற இந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் பி என்று பேர் வைக்க போகிறோம். அதையும் செஞ்சு விடுவோம். பி என பேர் வச்சாச்சு. ரைட், பி என பேரிடுக. பியில் வட்டத்துக்கு தொடலி அமைத்து அத்தொடலி நீட்டப்பட்ட ஏபியினை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. இப்போ ஒரு வட்டத்துக்கு தொடலி அமைக்கிறது தொடர்பாக கதைப்போம். தொடலி என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கு. தொடலி என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? நார்மலாக சொல்லுவோம், வட்டத்தை தொட்டு கொண்டு செல்லுகின்ற கோடு தொடலி. இதுதானே பா அந்த நார்மலாக சொன்னால் தொடலி என்றால் என்ன? வட்டத்தை தொட்டு கொண்டு போகிற மற்ற கோடுகள் வெட்டி கொண்டு போகும், இல்லை தொடாமல் போகும். தொட்டு கொண்டு போகிற கோடு தொடலி என்று சொல்லுவோம். ஓம், உண்மைதான், தொட்டு கொண்டு போகிற கோடு தொடலி. ஆனால் வரைவிலக்கணம் அது இல்லை. வரைவிலக்கணம் என்ன சொல்லுதுண்டா, தொடலி எனப்படுவது யாதெனில் மைய தொடுபுள்ளியில வரையப்பட்ட ஆரைக்கு செங்குத்தாக உள்ள கோடு தொடலி. அப்போ நாங்கள் சும்மா எடுத்தங்கவத்தம் என்று ஒரு கோடை மட்டுமட்டா தொடுற மாதிரி கீறிட்டு தொடலி என்று சொல்லிடலாம். நாங்கள் தொடலியை அமைப்பு ரீதியாக கீறணுமெண்டா அந்த தொடுபுள்ளி இந்த இடத்துல தான் நான் தொடலி கீறணுமெண்டா தொடுபுள்ளியில ஆரைக்கு செங்குத்தாக ஒரு கோடு கீறணும். முதல்ல ஆரையை அங்கே கொண்டு வரணும். இப்போ எங்களுக்கு இங்கே ஆரை இருக்கோ, இந்த பியில் ஆரை இருக்குது, மையத்திலேருந்து தான் வருது. ஸோ ஒரு ஆரை இருக்குது. இப்போ பியில் செங்குத்து கீறித்தான் நாங்கள் தொடலியை கீறணும் ஒழிய எங்களோட குத்து மதிப்பா கையை என்ன அடிமட்டத்தை செட் பண்ணி பார்த்துட்டு சரி இதுதான் தொடலி என்று கீறையிலாது. ரொம்ப முக்கியம். செங்குத்து கீறணும்னா இதை நடுப்புள்ளியாக கொண்ட ஒரு கோட்டு துண்டம் எனக்கு வேணும். அதுக்காண்டி இந்த பக்கம் ஒருக்கா வெட்டுறேன். அதே மாதிரி இங்கால கோட்டு துண்டம் செங்குத்திருவுராக்கியத்தான் செங்குத்து கீறதுக்காக பயன்படுத்த போகிறேன். அந்த கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நான் இங்கே ஒருக்கா வெட்டி இங்கே ஒருக்கா வெட்டி ஒரு புள்ளி ஆல்ரெடி தெரியும் என்று நாடி இன்னும் ஒரு புள்ளியே போதுமானது. இல்லை வழக்கம் மாதிரி நீ செங்குத்திருவுராக்கி மாதிரி ரெண்டு பக்கமும் வெட்ட போறேன்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே ஒருக்கா வெட்டி இல்லை அங்காலையும் வெட்ட போறேன்டா வெட்டு, பிரச்சனை இல்லை. ஏற்கனவே பி என்ற ஒரு புள்ளி இருக்கிறதால ஒரு பக்க புள்ளியே தாராளமாக போதுமானதாக இருக்கும். இங்கே இந்த ரெண்டு புள்ளியை இணைச்சு நீட்டினா உனக்கு அந்த தொடலி கிடைக்கும். இல்லை என்ன ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அடுத்ததையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இன்னும் தெளிவான தொடலி கிடைக்கும். பியை இணைச்சு அப்படியே நீட்டினீங்கன்னா உனக்கு அந்த தொடலி பிக்குள்ளாக போகிற தொடலி வரும். இதுதான் சரியான அமைப்பு ரீதியாக நாங்கள் கீறின தொடலி. அமைப்பு ரீதியாக கீறின தொடலி இப்படித்தான் வரும். ஓகே, அது என்ன முடியலை, அந்த கேள்வி என்ன முடியலடா. நாங்கள் பியில வட்டத்துக்கு தொடலி அமைத்து அத்தொடலி நீட்டப்பட்ட ஏபியினை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. அப்போ நாங்கள் என்ன அந்த தொடலியை நீட்டணும், ஏபியை நீட்டணும். இங்கே ஏபி எல்லாம் மட்டும் மட்டும் நீட்டி கிடக்கு, அதை காணாது என்றா சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீட்டி நீட்டப்பட்ட ஏபியும் இந்த தொடலியும் சந்திக்கிற புள்ளிக்கு பேர் டி என்று பேர் வைக்கட்டுமா? டி என்ன சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. ஸோ அந்த சந்திக்கிற இந்த குறித்த புள்ளி, இந்த தொடலி இந்த நீட்டப்பட்ட ஏடி சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு நான் டி என்று பேர் வைக்க போகிறேன். பேர் அதுக்கு கீழே எங்கேயாவது ஒரு இடத்துல எழுத வேண்டியா டி டி என்று பேர் வைக்க சொன்னது வச்சாச்சு. சரி, வினா இலக்கம் நாலு. டியிலிருந்து வட்டத்துக்கு வரையத்தக்க மற்ற தொடலியை அமைத்து வரையப்பட்ட இரு தொடலிகளுக்கும் இடையிலான தொடர்பை தருக. இப்போ நாங்கள் பி டியிலேருந்து வட்டத்துக்கு என்ன ஒரு தொடலி கீறணும், வட்டத்துக்கு என்ன ஒரு தொடலி கீறணும், தொடலி நான் என்ன ஒரு தொடலி. இந்த முறை டி என்றது வெளியில உள்ள புள்ளி, போன முறை வட்ட பி என்றது வட்டத்தில் உள்ள புள்ளி, இந்த முறை டி என்றது வட்டத்துக்கு வெளியில உள்ள புள்ளி. வட்டத்துக்கு வெளியில உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்துக்கு தொடலி கீறணுமெண்டா எனக்கு என்ன ஒரு புள்ளி தேவை? வட்டத்தில் உள்ள புள்ளியை கண்டுபிடிச்சா சரி. வெளிப்புள்ளியிலிருந்து ஏற்கனவே ஒரு தொடலி தெரியாத சந்தர்ப்பத்தில் ரெண்டு தொடலியங்கிறதுனா அது பெரிய ப்ரொசீஜர். இதை இணைச்சு செங்குத்திரூர் ஆக்கி கீறி தொடுபுள்ளியை கண்டுபிடிச்சு வரணும். ஆனால் இங்கே அந்த பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு பக்க தொடலி தெரியுமெண்டா மற்ற பக்க தொடலியை காணலாம். தொடலிகள் நீளத்தில் சமன். இல்லை இதை விட்டுட்டு மெல்லமாக அடிமட்டத்தை வச்சு நாங்கள் மட்டு மட்டா இப்படி மெல்லமாக செட் பண்ணி பார்த்து செட் பண்ணி பார்த்து மெல்ல மெல்லமாக பார்த்து அப்படியே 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 அட முட்டுது, இதுதான் தொட்டு கொண்டு போகுது. ஆகவே இப்படி தான் தொடலி இருக்குமென்று கீற இயலாது. ஏன்? ரெண்டாவது புள்ளி தெரியாது. ரெண்டாவது புள்ளி கீறாமல் அமைப்பு ரீதியாக கீற இயலாது. அதைத்தான் பேர்விடும். நீ அமைப்பு ரீதியாக கீறி இருக்கியோன்னு தான் பேர்விடும். ஸோ நீ இப்போ டியிலேருந்து என்ன ஒரு தொடலி கீறணுமெண்டா டியிலேருந்து ஏற்கனவே இருக்கிற தொடலி இந்த நீளத்தை அளந்தெடுக்கணும். டிக்கு கவராய கூரை கொண்டு போ. ஏற்கனவே இருக்கிற தொடலி இந்த நீளம் பி பென்சில் முனையை பிக்கு கொண்டு போ. இந்த நீளத்தோட அப்படியே என்ன ஒரு தொடலி கீறணுமெண்டா இதை வட்டத்தில் என்ன ஒரு இடத்துல வெட்டு. ஸோ இந்த இடத்துல வெட்டி கொண்டு போகணும் அடுத்த தொடலி. இப்போ அடிமட்டத்தை பயன்படுத்தி அடிமட்டத்தை பயன்படுத்தி டியையும் இந்த தொடுபுள்ளியையும் இணைச்சு நீட்டு விட்டியண்டா உனக்கு அடுத்த தொடலி வரும். இப்போ எனக்கு கொஞ்சம் இதுக்குள்ள பிரச்சனை என்னண்டா, எனக்கு அது என்ன சொல்லுவாங்க, என் படம் கீழே போயிட்டு அதனாடி நான் மெல்ல மெல்லமாக மட்டு மட்டா கீறி விடுறேன்னா ஒரு சண்டை பிடிக்கக்கூடாது. என்ன சார் இப்படி வருது அப்படி வருதுன்னு வருது இல்லை. ம் சரி, நான் ஓகே அந்த தொடுபுள்ளி வரைக்கும் தான் கீறக்கூடியதாக இருக்குது. அந்த கூட நீங்கள் கீழேயும் நீட்டி விடணும். என்னால் அதை கீழே கீற முடியலை. இதுக்கு இடைக்கில் இருக்க தொடர்பு கேட்டது. இப்போ தான் நீங்கள் எட்டாவது கேள்விக்கு முதல் முதலாக வசனம் எழுதுறீங்க. இவ்வளோ நேரம் வசனம் எழுதலை, முழுக்க முழுக்க எல்லாமே ஒன்றுக்கு மேலே உண்டா அப்படியே செஞ்சு கொண்டு வந்தீங்க. எட்டாவது கேள்விக்கு இப்போ எந்த கேள்விக்கு விட கொடுக்குறீங்க? எந்த கேள்வி எத்தனை நம்பருக்கு விட கொடுக்குறோம்? வினா இலக்கம் நாலுக்கு விட கொடுக்குறோம், ஆறுக்கு சாரி வினா இலக்கம் ஆறாவது பகுதிக்கு தான் விட கொடுக்குறோம். என்ன தொடர்பு? தொடலிகள், அதாவது அதை சந்திக்கிற புள்ளியை சொல்லல. ஆகவே தொடலிகள் நீளத்தில் சமனானவை. அதுதான் தொடர்பு. அதை விட தொடலிகள் தொடர்பாக என்ன மாதிரி தேற்றங்கள் இருக்கு? என்ன தொடலிகளால் மையத்தில் எதிரமைக்கிற கோணம் சமன், தொடலிகள் வெளிப்புள்ளியிலேருந்து வரையப்படுகின்ற தொடலிகள் ரெண்டு தொடலிகளால் உண்டாக்குற கோணத்தை மையத்தை இணைக்கிற கோடு இரு சம கூறுடும். அப்படி பல தொடலிகள் தொடர்பான தொடர்புண்டா தொடலிகள் நீளத்தில் சமன். அவ்வளோதான் பிள்ளைகள். இப்போ எங்களுக்கு அந்த பத்து புள்ளியையும் எப்படி பிரித்து போடுறன்றதான் பிரச்சனை. ஆறு பிரிவு. ஏபியை அமைக்கிறதுக்கு ஒரு புள்ளி தாண்டா, அதுக்கு அதுக்கு மேலே இல்லை. ம செங்குத்திரு ஊராக்கி அமைக்க சொன்னது செங்குத்து ஒழுக்கு ரீதியாக சொல்லியிருந்தது. செங்குத்திரு ஊராக்கி அமைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அதில் வட்டத்து இந்த மையம் ஓவண்டு போட்டு வட்டத்தை வரைகிறதுக்கு ஒரு புள்ளி, கிழக்க தெரியலாது வட்டத்தை வரைகிறதுக்கு ஒரு புள்ளி. அப்புறம் கோண இரு ஊராக்கி வரைய சொன்னது கோண இரு ஊராக்கி வரைகிறதுக்கு ரெண்டு புள்ளி, அது வழக்கமானது. கோண இரு ஊராக்கி வரைகிறதுக்கு ரெண்டு புள்ளி. அந்த புள்ளி அந்த பி அண்டு போட்டு பியில் தொடலி வரைகிறதுக்கு ரெண்டு புள்ளி. இப்போ எங்களுக்கு மொத்தமாக எத்தனை ஆயிட்டு ரெண்டு ரெண்டு எல்லாம் எட்டு ஆயிட்டு. அடுத்த தொடலி நீளத்தில் சமன் என்று சொல்லி அடுத்த தொடலி வரைகிறதுக்கு ஒரு புள்ளி தான் கொடுக்கலாம். ஏன்னா நாங்கள் அந்த தேற்றத்துக்கு அங்கால ஒரு காரணத்துக்கு ஒரு புள்ளி இருக்குது. ஸோ அந்த காரணத்துக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த உங்களுக்கு அமைப்பு தொடர்பான வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்றதை பதிவிடுவோம்.